கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தியின் மூலமாக உங்கள் குடும்பங்களோடு பேச விரும்புகிறேன். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் என்ற தலைப்பிலே சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் மறவாமல் இதை குறிப்பு எடுத்துக் கொள்ளும்படியாக கேட்கிறேன். நான் பல நாடுகளிலே குடும்ப முகாம்கள் நடத்தியிருக்கிறேன். அவைகளின் மூலமாக பல்லாயிரம் குடும்பங்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இந்த செய்தியை நீங்கள் தொடர்ந்து வாரந்தோறும் கவனிப்பீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்திற்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் என்ற தலைப்பில் பேசுகிறேன். மனிதனை ஆண்டவர் தேவசாயலில் உண்டாக்கினார். அவர் படைத்த எல்லா படைப்புகளிலும் மனிதன் சிகரமாக இருக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ மிருகங்கள், பறவைகள் தேவனால் படைக்கப்பட்டவர்கள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதனை ஆண்டவர் சிருஷ்டிப்பின் கிரீடமாக படைத்தார். எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் எல்லாம் நல்லது என்று கண்டார் என்று ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். ஆனால் ஆதியாகமத்தில் நம்ம முதல் முதலாவது வாசிப்பது மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல என்று ஆண்டவர் சொன்னதை பார்க்கிறோம். மனிதன் அப்பொழுது ஆதாமை ஆண்டவர் படைத்திருந்தார். ஆதாமை தேவ சாயலில் படைத்திருந்தார். ஆதாமுக்கு ஆண்டவர் அவனை படைக்கும்போது சொன்னது, நம்முடைய ரூபத்தின்படியும் நம்முடைய சாயலின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று ஆண்டவர் திட்டமிட்டு அதுக்கப்புறமாக மனிதனை படைத்தார். இந்த உலகத்திலே எத்தனை மிருகங்கள் பறவைகள் இருந்தாலும் மனிதனோடு தொடர்பு கொள்வது, ஆண்டவரோடு தொடர்பு கொள்வது மனிதன்தான். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டிலே தேவன் அவன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை என்று சொல்லி அவனுக்கு ஏற்ற துணையை கட்டளையிடுவேன் என்று சொன்னார். ஏற்ற துணை என்பது சகோதரனோ சகோதரியோ, அப்பாவோ அம்மாவோ அல்ல, மனைவி. ஆண்டவர் ஆதாமுக்கு ஒரு ஏற்ற துணையை கொடுத்தார். குடும்பம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த முதல் குடும்பத்தை ஆண்டவர் தான் உண்டாக்கினார். குடும்பம் மனிதனுடைய கண்டுபிடிப்பு அல்ல. ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கும்போது தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று நாம் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். அதே போல் ஆண்டவர் தான் குடும்பத்தை ஏற்படுத்தினார். ஆண்டவர் ஏற்படுத்தின குடும்பத்தை ஆசீர்வதித்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது தம்முடைய முதலாம் அற்புதத்தை கானாவூரில் நடந்த ஒரு திருமண வீட்டில் தான் நடப்பித்தார். ஆகவே vedhagamam முழுவதிலும் நாம் குடும்பங்களை பற்றி பார்க்கிறோம். ஒரு வகையில் சொல்லப்போனால் ஒரு குடும்பத்திலே vedhagamam ஆரம்பித்து ஒரு குடும்பத்தில் முடிகிறதுன்னு சொல்லலாம். அதாவது ஆதாம் ஏவாள் என்ற குடும்பத்தில் தான் vedhagamam ஆரம்பிக்குது. வெளிப்படுத்த வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு வரும்போது ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவாகிய மணவாளன் அவரோடு சபை ஆகிய மணவாட்டி இணையும் போது vedhagamam முற்று பெறுகிறது. ஆகவே ஒரு வகையில் சொல்லப்போனால் குடும்பத்தில் ஆரம்பித்து குடும்பத்தில் வேதம் முடிகிறது என்று சொல்லலாம். பல குடும்பங்கள் சேர்ந்து தான் ஒரு சமுதாயம், பல சமுதாயங்கள் சேர்ந்து தான் ஒரு தேசம். ஒரு தேசம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதில் உள்ள சமுதாயம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சமுதாயம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அங்கே உள்ள குடும்பங்கள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் பல குடும்பங்கள் சேர்ந்து தான் சபை. சபை நல்லா இருக்குன்னு சொன்னால் அதில் உள்ள குடும்பங்கள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சபை கெட்டு விட்டதுன்னு சொன்னால் அதில் உள்ள குடும்பங்கள் கெட்டு விட்டதுன்னு அர்த்தம். ஆகவே சமுதாயத்திற்கும் தேசத்திற்கும் சபைக்கும் குடும்பம் முக்கியமான காரணம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு ஏழாம் அதிகாரத்திலே ரெண்டு வீடுகளை குறித்து குறிப்பிடுகிறார். அது வேதத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு வரையில் நான் வாசிக்கிறேன். ரெண்டு குடும்பங்களை குறித்து இயேசு சொல்கிறார். அப்பொழுது இயேசு சொன்னது, ஆகையால் நான் சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அதன் வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியுள்ள இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். ரெண்டு வீடுகளை குறித்து இங்கே பார்க்குறோம். ஒன்று கன்மலையின் மேலே அஸ்திபாரம் போடப்பட்ட வீடு, இன்னொன்று மணலின் மேலே அஸ்திபாரம் போடப்பட்ட வீடு. ரெண்டு வீடும் கட்டப்பட்டது, முடிக்கப்பட்டது. ஆனால் வெள்ளம் வந்தபோதுதான், காற்று வீசின போதுதான் அங்கே என்ன நடந்துன்னு பார்க்குறோம். கன்மலையின் மேலே கட்டப்பட்ட வீடு நிலைத்து நின்றது, மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு அழிந்து போயிற்று. ஆண்டவராகிய இயேசு இதை என்ன சொல்கிறார் என்றால், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ. அப்போது ஆண்டவருடைய வேத வசனத்தின்படி நாம் குடும்பங்களை கட்டி எழுப்பும்போது குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய சொன்ன சுய இஷ்டத்தின்படியும் குடும்பங்களை நடத்துகிறாங்க, அது ஆசீர்வாதமாக இருக்காது.
மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு எவைகள் தேவைன்னு சொல்கிறத விட எவைகள் அவ்வளவு முக்கியமானது அல்லன்னு முதல்ல சொல்ல விரும்புகிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பணம் மட்டும் போதாது. பணம் நமக்கு தேவை, பொருட்களை வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை வாங்க முடியாது. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற பணக்கார நாடுகளெல்லாம், பணக்காரர்களெல்லாம் பார்க்குறேன். அவங்க குடும்பங்களில் பணம் இருந்தாலும் சமாதானம் இல்லாமல் இருக்கிறத பார்க்குறேன். மேற்கத்திய நாடுகளில் பல நாடுகளில் நான் போயிருக்கிறேன், மக்களை சந்திச்சிருக்கிறேன். அவங்களுக்கு நல்ல கார் வசதிகள், வீடு வசதி, தொழில் எல்லாம் இருக்குது, நல்ல பணக்காராக இருக்காங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் குடும்பங்களில் பிரிவினைகள், விவாகரத்துக்கள், சண்டைகள், போராட்டங்களாக தான் இருக்குது. இப்போ பணம் நமக்கு தேவை தான். பணத்தை வைத்து பொருட்கள் வாங்கலாமே ஒழிய பணத்தை வைத்து நமக்கு மகிழ்ச்சியான குடும்பத்தை வாங்க முடியாது. அதே போல் தான் உயர் கல்வி. கல்வி தவறல்ல, ஆனால் அந்த கல்வியினால், உயர்ந்த கல்வி கற்றதுனால மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்ம அனுபவ ரீதியாக பார்க்குறோம், படித்தவர்கள், டாக்டரேட் படித்தவர்கள், உயர்ந்த நிலைமையில் இருக்கிறவர்கள், விஞ்ஞானிகள், அவர்கள் எல்லாரும் சந்தோஷமாக இல்லை. படிப்பு தப்பு இல்லை, படிப்பு அவசியம்தான், கல்வி அவசியம்தான். அதை வைத்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் இருக்குன்னு சொல்ல முடியாது. கணவனும் மனைவி நல்லா படிச்சிருக்கலாம், ஆனால் அதனால் குடும்பம் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆகவே உயர் கல்வி தப்பு அல்ல, ஆனால் கல்வியினால் நம்முடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே போல் நல்ல வேலை, இன்றைக்கி நல்ல வேலையில் இருக்காங்க, கூலி வேலை செய்கிறவங்க இருக்காங்க, உயரிய நிலைமையில் உள்ளவங்க இருக்கிறாங்க, ஒரு மாதம் லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணவங்க இருக்கிறாங்க, நல்ல உயரிய வேலையில் இருக்காங்க. வேலை ஒன்றும் தப்பு கிடையாது. வேலை நல்லா இருக்கிறதுனால குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் உயர்ந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் குடும்பங்களில் பிரச்சனைகள் இருப்பதை நாம் பார்க்குறோம். அமெரிக்காவில் முன்னால் ஹென்றி கிஸ்ஸிங்கர்னு ஒருவர் வெளிநாட்டு உறவு மந்திரியாக இருந்தார், அங்கே செக்ரட்டரிம்பாங்க. அவர் இஸ்ரவேலுக்கும் சில நாடுகளுக்கு அவர் சமாதான ஒப்பந்தமெல்லாம் பண்ணார். மிக உயர்ந்த நிலைமையில் அவர் இருந்தார். ஆனால் அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிஞ்சு விவாகரத்து பண்ணிட்டாங்க. அவர் உலக பிரசித்தி பெற்ற ஒரு நல்ல ஆள். ஆனால் குடும்பத்தில் அதனால் சந்தோஷமாக இருந்தான்னு சொல்ல முடியாது. அமெரிக்காவிலேயே ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர். அதனால் உத்தியோகம் தப்பாக இல்லை, உத்தியோகத்தினால நம்ம சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்ல முடியாது. அதே போல் குடும்ப அந்தஸ்துகள், பெரிய குடும்பங்களில் நல்ல உயரிய அந்தஸ்தில் இருக்கவங்க இருக்காங்க. உயரிய அந்தஸ்து தப்பு கிடையாது. ரெண்டு குடும்பம் உயரிய அந்தஸ்தில் இருந்தாலும் அதனால் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அதே போல் அழகு, இன்றைக்கு மாப்பிள்ளையோ பெண்ணையோ தேடும்போது அழகை தேடுறாங்க. அழகு தப்பு இல்லை, அழகாகத்தான் இருக்கணும். என்னை பொறுத்த மட்டும் ஆண்டவர் எல்லாரையும் அழகாகத்தான் படைச்சிருக்கிறார். ரெண்டு பேரும் அழகாக இருக்கிறவங்க குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்ல முடியாது. சினிமா நடிகர்கள் நடிகைகளை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. ஆனால் எத்தனை குடும்பங்களில் அவங்களுக்குள்ள சமாதானம் இல்லாமல் பிரிஞ்சு போயிருக்காங்கன்னு பார்க்கலாம். நான் மதுரையில் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறேன். நீண்ட நாட்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு குடும்பம் தெரியும். ரெண்டு பேரும் அழகில் சிறந்தவர்கள். கணவனும் மனைவி ரோட்டில் போனாலே எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் நல்லா இருப்பாங்க. அவ்வளோ அழகானவங்க. கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இவ்வளோ அழகாக இருக்காங்க ரெண்டு பேரும், ஆனாலும் பிரிஞ்சிட்டாங்களேன்னு. அப்போது அழகு மட்டும் போதாது. அழகு ஒன்றும் தப்பே கிடையாது, நான் சொல்கிற எதுவுமே தப்பு கிடையாது. ஆனால் இது மட்டும் வாழ்க்கையை நமக்கு சந்தோஷமாக மாற்றாது என்பதுதான் அனுபவ ரீதியான உண்மை. மெய்யான ஆசீர்வாதத்திற்கு என்ன வழிகள்னு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம். அந்த நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதத்தில் அதை குடும்ப சங்கீதம்னு நான் சொல்லுவேன். நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம் சொல்லுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவு மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்? பணத்தை சொல்லலை, படிப்பை சொல்லலை, அந்தஸ்தை சொல்லலை. ஆனால் அங்கே இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொல்ல காரணம் என்ன? கடவுளுக்கு பயந்த கணவன், கனிதரும் திராட்சை கொடி போல் உள்ள மனைவி, ஒலிவு மர கன்றுகளைப் போல் உள்ள பிள்ளைகள். இதெல்லாம் சொல்லிட்டு தான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆகவே நமக்கு என்ன இருக்கிறது என்பது அல்ல ஆசீர்வாதம், நாம் எப்படி இருக்கிறோம் அதுதான் ஆசீர்வாதம். ஆகவே கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளை நடக்கிறது தான் பெரிய ஆசீர்வாதமான காரியம்னு இதிலிருந்து பார்க்குறோம். இந்த செய்தியை கேட்குற நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளை நடப்பீர்கள் என்றால் நடப்பீர்கள் என்றால் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அடுத்த இதுக்கு வர்றேன். கணவன் எப்படிப்பட்டவனாக இருந்தால் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்?
கணவன் தான் குடும்பத்துக்கு தலைவன். அவன் எப்படி இருக்கானோ அப்படித்தான் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இங்கே நான் வாசிக்க கேட்ட சங்கீதத்தில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக இருந்தால் அந்த குடும்ப தலைவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக இருந்தால் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த செய்தியை கேட்குற நீங்கள் நல்ல வசதியாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம், ஆனால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறீர்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு மனுஷனுக்கு பயப்படுற அளவுக்கு கூட அநேகர் கர்த்தருக்கு பயப்படுறதில்லை. மனுஷனுக்கு பயப்படுறாங்க. மனுஷன் இதை கண்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆனால் ஆண்டவர் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறார். அப்போது கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் எவனோ அவன் வேதம் சொல்லுது. அப்போ கர்த்தருக்கு பயப்படணும், அவர் வழிகளிலே நடக்கிறவன். கர்த்தருக்கு பயந்தால் போதாது, அவர் வழிகள், அவருடைய வழிகள் நம்ம வேதத்தில் தெளிவாக சொல்லியிருக்கு. ஆகவே ஆண்டவருடைய வழிகளில் நடக்கும்போது அவன் மூலமாக அவனுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த செய்தியை கேட்கிற ஆண்கள், குடும்ப தலைவர்கள், நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக இருக்கணும். நீங்கள் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். குடும்பத்தினுடைய தேவைகளை குடும்ப தலைவன் பூர்த்தி செய்யணும். He should be a provider of the family needs. மனைவி வேலைக்கு போகலாம், அது ரெண்டாவது. மனைவிக்கு வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது. கணவனை பொறுத்த மட்டும் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாயின்னு இருக்குது. அப்போது புருஷன் வேலை செய்து குடும்பத்தை நடத்தணும். அதுதான் பைபிள் சொல்லுது. vedhagamam முழுவதிலே அதை பார்க்கலாம். மனைவிகள் வீட்டில் பொறுப்பாக இருந்து கவனிப்பாங்க. ஆனால் husband should be a provider. கணவன் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யணும். அது கூலி வேலை செய்தாலும் சரிதான், சாதாரண வேலை செய்தாலும் சரிதான், உயர்ந்த உத்தியோகமாக இருந்தாலும் கணவனுக்குள்ளதான உணர்வு என்ன இருக்குன்னு சொன்னால், என்னுடைய வருமானத்தில் குடும்பம் நடக்கணும். அப்படிப்பட்ட குடும்பங்கள் தான் ஆசீர்வதிக்கப்படும். அப்படிப்பட்ட குடும்பங்கள் தான் சமாதானம் இருக்கும். அப்போ முன்மாதிரியான கணவன் என்று சொல்லும்போது வேலை செய்யணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நமக்கு கிடைக்கிற வேலையை நல்ல மனப்பூர்வமாக செய்யணும். அநேகர் அப்படி செய்கிறீங்க. தொடர்ந்து எல்லாரும் உங்களுடைய கையின் பிரயாசத்தில் தான் உங்கள் மனைவியும் பிள்ளைகளும் போஷிக்கப்படணும். சில குடும்பங்களில் கஷ்டத்தை நிமித்தம் மனைவி வேலைக்கு போகலாம். ஆனால் அந்த மனைவியுடைய வேலையை சார்ந்து இவருடைய வருமானம் இருக்கக்கூடாது. மனைவியை வேலைக்கு போக சொல்கிறது தப்பு சொல்லலை. ஆனால் மனைவிக்கு வீட்டில் ஏற்கனவே வேலை நிறைய இருக்குது. ஒரு மனைவின்னு சொல்கிறவா சும்மா வீட்டில் இல்லை, அவளுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது. பெண்ணை பற்றி சொல்லும்போது நான் சொல்லுவேன், ஆனால் ஆண்களுக்கு குடும்பத்தை நடத்தணுங்கிற அந்த ஒரு பொறுப்பு இருக்கணும். சிலர் பெண்ணு கேட்டு அலைவாங்க. உங்கள் பையன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் சும்மா இருக்கிறான்னு சொல்லுவான். படிச்சிருக்கிறான், ஆனால் வேலைக்கு அவன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவங்களுக்கு கல்யாணம் செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ அவன் ஏற்கனவே உங்கள் குடும்பத்தில் ஒரு பேர்டனாக இருக்கான். அவனுக்கு இன்னொரு மனைவியை கொண்டு வந்து கொடுத்த உடனே அவன் ஒரு பத்து ரூபானாலும் அவன் பெற்றோரை தான் சார்ந்திருக்கணும். அதனால தான் வேலை செய்கிறதான ஒரு கணவனாக இருக்கணும். என்ன வேலைங்கிறத பற்றி இல்லை, கிடைக்கிற வேலையை முழுமனதோடு சேர ஒருவனாக இருக்கணும். ஆகவே அந்த விதமாக தன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுகிற ஒரு ஆணாக இருக்கணும். அடுத்தது நல்ல கணவன், முன்மாதிரியான கணவன் என்று சொல்லுவன் மனைவிடத்தில் அன்பாக இருப்பான். எபேசியர் ஐந்து இருபத்தஞ்சில் புருஷர்களை உங்கள் மனைவியில் அன்பு கூறுங்கள்னு இருக்குது. அன்பு மிக முக்கியமானது. தேவன் நம்மை நேசித்தார், அன்பு கூர்ந்தார், அதனால தான் இந்த உலகத்தில் வந்தார். ஆகவே இந்த அன்பு தான் நம்ம குடும்பத்தை கட்டி எழுப்பும், சட்டத்திட்டங்கள் அல்ல. கணவன் ஒருத்தர் அன்பாக இருக்கணும். நிறைய கணவன்மார் அன்பாக இருக்கிறாங்க. சிலர் நான் அன்பாக தான் இருக்கிறேன், என் மனைவிக்கு தெரியலம்பாங்க. மனைவிக்கு தெரியக்கூடிய அளவில் அன்பாக இருக்கணும். ஆகவே அன்புள்ள கணவனாக நீங்கள் இருந்தால் உங்கள் மூலமாக குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். மனைவியை அவ சந்தோஷப்படுத்துகிறவனாக இருக்கணும். அவனுடைய எல்லா காரியங்களிலும் மனைவி அவன் புருஷன் அன்புள்ளவர்னு அவ அவ சொல்லக்கூடிய அளவில் இருக்கணும். நீங்கள் நான் அன்பாக தான் இருக்கேன்னு சொன்னால் போதாது. உங்கள் மனைவிடத்தில் கேட்டால் ஆமாய்யா அவர் உண்மையிலேயே அன்புள்ளவர் என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கணும். மனைவியிட அன்பாக இருந்தால் அவர் செய்கிற சிறு தவறுகளையும் மன்னித்து விடுவான். ஒன்று பேதுரு நாலு எட்டில் அது சொல்லியிருக்குது. மனைவி சில சமயம் தவறு செய்யும்போது நம்ம அன்பாக இருந்தால் அவர் தவறு செய்யக்கூடியவர் தானே. மனிதர்கள் யாரும் தவறு செய்யாதவர்கள் அல்ல. அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பாதபடி ஆண்டவர் நமக்கு எவ்வளோ பாவங்களை மன்னித்திருக்கிறார், எத்தனை அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். அதே போல் கணவனும் மனைவி செய்கிற சிறு சிறு தவறுகளை மன்னித்தால் அவர் அது குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதுபோலவே மனைவியை அவன் கனப்படுத்துகிறவனாக இருக்கணும். மனைவியை கனவீனமாக எண்ணக்கூடாது. சிலர் தங்கள் மனைவியை பற்றி எப்பவுமே கீழ்த்தரமாக பேசுவாங்க. அவள் பட்டிக்காட்டு பெண்ணு, அவள் படிப்பு இல்லாதவா, அவள் அழகு இல்லாதவா, இப்படின்னு ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை பேசுவாங்க. எப்படி இருந்தாலும் அவள் நம்ம மனைவி தானே. நாலு பேரிடத்துல போய் நம்ம அவளை குறைய சொல்லும்போது அவள் மதிப்பு குறையிறது மட்டும் இல்லை, நம்ம மதிப்பும் குறையத்தான் செய்யும். ஆகவே நம்முடைய மனைவியை கனப்படுத்தணும். கனவீனமாக நம்ம பேசவே கூடாது. ஆண்டவர் நம்முடைய மனைவியை கனப்படுத்தும் போது ஒன்று பேதுரு மூணு ஏழு ஒன்று பேதுரு மூணு ஏழில் புருஷர்களே உங்கள் மனைவியை கனப்படுத்துங்கள் என்று தான் சொல்லியிருக்குது. ஆகவே மனைவியை குறை சொல்லி குறை சொல்லிகிட்டே இருந்தால் அது குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. மனைவியுடைய பலவீனம் உணர்ந்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஒன்று பேதுரு மூணு ஏழில் அவள் பலவீனமான பாண்டம் அப்படின்னு இருக்குது. மனைவி ஆண்களை போல் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டான். அவர் பலவீனமான பாண்டம். அதோடு அவள் குடும்பத்தை நடத்துகிறா, அவளால் ஏன்றது செய்கிறா. சில பெண்கள் வேலைக்கும் போகிறாங்க, வீட்டையும் கவனித்து வேலைக்கும் போகிறாங்க. அவங்கள ரொம்ப நான் மெச்சிக்கொள்வேன். ஏன்னா வீடு என்பது எவ்வளோ வேலைகள் நிறைந்தது. அந்த வேலைகளெல்லாம் செய்து அவள் அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறான்னா அப்போ கணவன் அதுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அவளுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொடுக்கணும். ஒரு மிக்சியோ ஒரு கிரைண்டரோ வீட்டில் அவளுக்கு உதவியாக இருக்கிற பல பொருட்களை வாங்கணும். நம்ம பணத்தை சேர்த்து வைக்கிறதுலே இருக்கக்கூடாது. கோயம்புத்தூரில் ஒரு சகோதரி எனக்கு லெட்டர் எழுதியிருந்தாங்க. ஐயா, நான் பேங்கில் வேலை செய்கிறேன், என் கணவனும் வேலை செய்கிறாரு. நான் ஆயிரக்கணக்கான ரூபா சம்பாத்தியம் பண்ணி அவர் கையில் தான் கொடுக்குறேன். ஆனால் அவர் எனக்கு பஸ்ஸுக்கு அஞ்சு ரூபா எண்பது பைசான்னு அஞ்சு ரூபா எண்பது பைசா தான் தருவார். நான் பல ஆயிரங்கள் அவர் கையில் கொடுக்குறேன். ஆனால் அவர் தாராளமாக எனக்கு கொடுக்க மாட்டேன். நான் பஸ்ஸுக்கு போயிட்டு பஸ்ஸில் வர்றேன். அப்போது அந்த மாதிரி மனைவியினுடைய பலவீனம் அறியணும். அவள் பஸ் ஏறி போகிறாள், இவ்வளோ ரூபா சம்பாத்தியம் பண்ணுறாள், அப்போ நாம் கொஞ்சம் அவளுக்கு செய்ய வேண்டிய உதவியை செய்யணும் அப்படின்னு கணவன் நினைக்கணும். அப்போ மனைவியுடைய பலவீனம் அறிந்து செய்து கொள்ளணும். மனைவியை மெச்சிக்கொள்ளணும். அவளிடத்தில் எத்தனை நல்ல காரியம் இருக்குது, அந்த நல்ல காரியங்களை நாம் மெச்சிக்கொள்ளணும். நீதிமொழிகள் முப்பத்தொன்று இருபத்தொம்போதில் புருஷன்மார் மனைவியை மெச்சிக்கொள்கிறாங்கன்னு இருக்குது. ஆகவே நாம் மனைவி நல்ல காரியம் செய்யும்போது, சும்மா பொய்க்கு சொல்கிறதில்ல, நல்ல காரியம் செய்யும்போது அவளை மெச்சிக்கொள்ள வேண்டியது அவசியம். மனைவியுடைய சமையல் நல்லா இருக்குது, சந்தோஷம், அதை அவட்ட வாயை திறந்து சொல்லணும். அவளால் ஏண்டதை செய்திருக்கிறா. எங்கள் அம்மா அப்படி செய்வாங்க, எங்கள் அம்மா இப்படி செய்வாங்க. உங்கள் அம்மா இவ்வளோ அனுபவம் உள்ளவங்க, அவள் இப்போ தான் கல்யாணம் ஆகி வந்திருக்கிறா, அவளால் ஏண்டதை செய்கிறா. சரி, அவள் செய்தது சந்தோஷப்படணும். அவள் போ அவள் போட்ட காப்பி போட்டால் காப்பியா டீயான்னு தெரியாது சில சமயம், ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். சில பெண்கள் தோசை சுட்டால் இந்தியா மாதிரி இருக்கும், அது ஒரு மாதிரி சுருங்கி வளைஞ்சு தான் இருக்கும். சரி பரவாயில்ல, தேசபக்தியை உண்டாக்குறா அப்படின்னு தான் எடுத்துக்கிடணும். நாம் அதை சோர்ந்து போகக்கூடாது. மனைவி செய்கிற நல்ல காரியங்களை மெச்சிக்கிடணும். அவள் நல்லா சமையல் பண்ணுறா, அவளுடைய நல்ல காரியங்களை நாம் மெச்சிக்கொள்வது ரொம்ப அவசியம்.
மனைவி மற்றவர்களோடு நடந்து கொள்கிற முறை, அவன் நல்லா நடக்கிறா, எல்லாரோடையும் அன்பாக பழகிறா, அதை அவட்ட சொல்லி அவடத்தில் மெச்சிக்கொள்ளணும். அவங்க அப்பா அம்மா, மனைவியுடைய அப்பா அம்மா, மாமனார் மாமியார் வந்தால் சொல்லணும், உங்கள் ம மகா நல்லா குடும்பம் நடத்துகிறா, அவள் எல்லாரோடையும் அன்பாக இருக்கிறா, அவளை நான் கல்யாணம் பண்ணதுக்காக சந்தோஷப்படுறேன்னு சொன்னால் மாமனார் மாமிக்கு சந்தோஷம், அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். சில கணவன்மார் மனசுக்குள்ள வச்சுருப்பாங்க, ஆனால் மனைவிட்ட வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. நாம் வாய் திறந்து சொல்ல ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அவள் உடைய நல்ல சுபாவங்களை மெச்சிக்கொள்ளணும். நல்ல சுபாவத்தோடு இருக்கிறா, அவள் நல்ல பிள்ளைகளை நல்லா கவனிக்கிறா, எத்தனையோ குடும்பங்களை நல்லா அவள் ஆதரித்து கொண்டு போகிறா, வீட்டை சுத்தமாக வச்சுருக்கிறா. சிறு சிறு காரியங்களை நாம் மனைவியை ம மெச்சிக்கொண்டால் அவளுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். பிள்ளைகளை நல்லா ஒழுங்காக வளர்க்குறா, துணிகளை ஒழுங்காக துவைச்சி வைக்கிறா, வீட்டை பாருங்கள் எல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது, பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது, அதெல்லாம் ரொம்ப ஆசீர்வாதமானது. ஆகவே உங்களுடைய வாயினால் மனைவியை மெச்சிக்கொள்ளணும். மெச்சிக்கொள்றதுக்கு முதல் படி வாயை திறந்து பேசணும். நீ செய்கிறது எனக்கு பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது, குடும்பம் நல்லா இருக்குது, நீ செய்கிற காரியங்களெல்லாம் நல்லா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லணும். ஆண்கள் அதை நிறைய பேர் செய்ய மாட்டாங்க, மனசில் வச்சுருப்பாங்க, ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. நீங்கள் அதை மனதில் வைத்து செய்ய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நல்ல கணவன் தன் தகப்பனையும் தாயை விட்டு மனைவியுடன் இசைந்திருப்பான் அப்படின்னு ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலு இருக்குது. தகப்பனோடு நம்ம இருந்தோம், தாயோடு இருந்தோம், இப்போ மனைவி வந்துட்டா. மனைவி வந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்பா அம்மாவை ரொம்ப நம்ம மதிக்கணும், அவங்க பின்னாலே போகக்கூடாது. அது பெண்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். நம்மிடத்தில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் இப்போ கல்யாணம் ஆனாலும் அவர் அப்பா அம்மாவை தான் நேசிக்கிறாரு, அவங்களோட தான் இருக்கிறாருன்னு நினைப்பான். அதனால தான் வேதம் ஆதியிலே சொல்லியிருக்கு, ஆதாமுக்கு யார் அப்பா? ஆண்டவர் தான். ஏவாளுக்கு ஆண்டவர் யார்? அப்பா யார்? ஆண்டவர் தான். அப்போ அப்பமே ஆண்டவர் சொல்லிட்டார், மனுஷன் தகப்பனையும் தாய் விட்டு மனைவியுடன் இசைந்திருப்பான் என்று. அப்போது அந்த இசைவு வரணும்னு சொன்னால் முதலாவது அந்த பெற்றோரை நேசிக்கணும், பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். நான் அதை ஒன்றும் மறக்கலை. ஆனால் உங்களுடைய ப்ரையாரிட்டி should be wife. உங்களுடைய முன்னுரிமை மனைவிக்கு தான் இருக்கணும். நீங்கள் எப்பவும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் முக்கியம், எங்கள் அப்பா தான் முக்கியம்னு சொன்னால் குடும்பத்தில் பிரச்சனை வரும். உங்கள் அப்பா அம்மாவை மதிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அவங்க சொல்படியே கேட்கக்கூடாது. இப்போ அந்த மனைவியை ஒரு அலட்சியப்படுத்துறதுனால தானே அந்த உணர்வு வருது. ஆகவே நாம் மனைவியை அவளை நேசிக்கிறங்கிறது அடையாளம் உண்டு, தகப்பனையும் தாய் விட்டு. இப்போ இன்றைக்கி அநேக குடும்பங்களை தனி குடித்தனம் வைக்கிறாங்க.
சில குடும்பங்களில் கூட்டு குடும்பமாக இருந்து மனைவி விட்டு பிரிஞ்சு போனது எனக்கு நிறைய தெரியும். நீங்கள் என்னை என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஆயிரக்கணக்கான குடும்பங்களில் ஆலோசனை கொடுத்துருக்கேன். சில கூட்டு குடும்பங்களில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இதுதான், அந்த மாமன் மாமியாருடைய இடையூறுகள். அதனால் என்ன ஆகுறதுன்னு சொன்னால், தனி குடித்தனம் வந்தால் நான் வர்றேன்னு சொல்லிட்டு சில பெண்கள் தங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆகவே கணவன் நல்லா யோசித்து அப்பா அம்மாவை நேசிக்கணும், அவளை செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும், அது ஒன்றும் தப்பே கிடையாது. அதே சமயம் திருமணத்துக்கு அப்புறம் மனைவிக்கு முதலிடம் கொடுக்க தான் ஆசீர்வாதமானது. மனைவியை இன்றைய நல்ல ஆலோசனைகளை கேட்கணும். சில சமயம் அவள் நல்ல ஆலோசனை கொடுப்பாள். எல்லா ஆலோசனையும் கேட்கணும் இல்லை, ஆனால் நல்ல ஆலோசனை கொடுக்கும்போது மனைவி சொல்கிறதை கேட்கணும், அது ஆசீர்வாதமாக இருக்கும். எத்தனையோ பெண்கள் நல்ல புருஷனுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. சில புருஷன் மாதிரி நீ சும்மாரு அப்படின்னு சொல்லி அவளை வாய் அடைச்சிருவாங்க. அவள் நல்ல காரியங்களை சொன்னாலுமே இதை கேட்க மாட்டாங்க. ஆண்களுக்குள்ள அந்த விதமான ஒரு ஆண் ஆதிக்கம் இருக்குது. மனைவி நல்ல காரியங்களை சொல்லும்போது கேட்க வேண்டியதானே, அவள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்கணும் அவசியம் இல்லை. ஆனால் நல்ல காரியம் இருக்கும்போது அதை கேட்டால் நல்லது, அது குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். அதோடு கூட தன் சொந்த காரியமாக கணவன் எதை செய்தாலும் மனைவிடத்தில் ஆலோசனை கேட்கறது நல்லது. நான் இப்படி செய்ய யோசிச்சிருக்கிறேன், இதை பொருளை வாங்க யோசிச்சிருக்கிறேன், நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கணும். ஒரு மனைவியுடைய ஆலோசனை இருக்கிறது நல்லாயிருக்கும். அவள் நம்ம கணவன் மதிக்கிறான்னு அவன் நினைக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் மனைவியை நேசிக்கிறோம், அவளை கனப்படுத்துகிறவங்களுக்கு அடையாளங்களில் ஒன்று, அவளிடத்தில் ஆலோசனை கேட்டு ஒரு பொருளை வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், அல்லது ஒரு நிலம் வாங்கணும், எதுவானாலும் மனைவிடத்தில் பே கேளுங்க. அவள் சில சமயம் நல்ல ஆலோசனை சொல்லாட்டா விட்டுருங்க. ஆனால் நல்ல ஆலோசனை இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை கை கொண்டால் ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போ இந்த செய்திகளை இதோட முடிக்கிறேன். உங்களுக்காக ஜெபம் பண்ண விரும்புகிறேன். இந்த செய்திகள் மூலமாக நீங்கள் தொடப்பட்டிருந்தால் பாஸ்டருக்கு நீங்கள் லெட்டர் எழுதி இந்த மாதிரி சொல்லுங்கள். உன் குடும்பத்தின் தேவைகள் எது இருந்தாலும் அதுக்காக நான் ஜெபம் பண்ணுவேன். இப்பொழுது பொதுவான ஒரு ஜெபம் பண்ணுறேன். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த செய்தியை கேட்குற ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும். அவருடைய குடும்பத்தின் நிலைமைகளை அறிந்திருக்கிறீர். நீர் தான் குடும்பத்தை கட்டி எழுப்புகிறவர். உம்முடைய வசனத்தின்படி எங்களுடைய குடும்பங்களை நாங்கள் கட்டி எழுப்ப உதவி செய்யும்.
கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுறவர்களின் பிரயாசம் விருதா என்ன இருக்குது. நீர்தாமே எங்களுடைய குடும்பத்தை கட்டி எழுப்பும். குடும்பத்தினுடைய பிரச்சனைகளெல்லாம் நீர் பரிகரிக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.